வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் நடந்த போர்ல ராமர் வாலிய வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் சுக்ரீவன் கிஷ்கிந்தைக்கு மன்னனா முடிசூடிக்கிறாரு. தான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறதுக்காக சீதா தேவியை தேடி தன்னோட வானர படைகளை எல்லா பக்கமும் அனுப்பி வைக்கிறாங்க. வாலியோட மகனான அங்கதன் தலைமையில ஹனுமன், ஜாம்பவனோட இன்னும் சில வானரர்கள் சேர்ந்து தெற்கு பக்கமா தேடி போறாங்க. ஒரு மாசமா தேடியும் சீதைய பத்தி எந்த விவரமும் தெரிஞ்சுக்க முடியாததால எல்லாரும் சோர்ந்து போயிட்டு ராமர் வனவாசம் வந்ததுல இருந்து நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பக்கமா போன கழுகுகளுடைய தலைவனான சம்பாதி ஜடாயுவை பத்தின பேச்சு வரவும் இவங்க கிட்ட வந்து விவரங்களை கேக்குறாரு. ஒரு முறை ஜடாயுவை காப்பாத்துற முயற்சியில சம்பாதியோட சிறகுகள் எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. எவ்வளவு பாசம் வச்சிருந்த தன் தம்பியோட இறப்புக்கு காரணமான ராவணனை பழி வாங்க முடியாத நிலைமையில நான் இருக்கனேன்னு மனம் வேதனைப்படுறாரு சம்பாதி. கடலை எப்படியாவது தாண்டி போயிட்டா இலங்கை அடையலான்னு வானரர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறாரு. சமுத்திரக்கரைய வந்தடைஞ்ச வானரர்கள் முடிவே இல்லாம பறந்து விரிஞ்சு கிடக்கிற கடலை பார்த்து யாரால இதை தாண்ட முடியும்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஜாம்பவான் ஆஞ்சநேயரை பார்த்து பலத்திலையும் சரி முக ஒளியிலையும் சரி ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் நிகரானவர் நீங்க ஒருத்தர் தான் பேச்ச ஆரம்பிக்கிறாரு. ஹனுமன் சின்ன வயசுல எவ்வளவு பலம் வாய்ந்தவரா இருந்தாருன்னும் முனிவர்களுடைய சாபத்தை பத்தியும் ஞாபகப்படுத்துறாரு. அறிவிலும் வீரத்திலும் மன உறுதியிலும் நற்குணத்திலும் கருணையிலும் சாமர்த்தியத்திலும் அச்சமின்மையிலும் உனக்கு நிகரான இன்னொரு பிறவி கிடையாது. கடலை தாண்டி இலங்கைக்கு போயிட்டு திரும்பி வரக்கூடிய சக்தி உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாரு. தன்னுடைய பலத்தையும் சக்தியையும் பத்தி ஜாம்பவன் எடுத்து சொல்ல சொல்ல ஹனுமனுக்கு புதுசா உத்வேகம் பிறக்குது. தன்னோட உருவத்தை கொஞ்சம் கொஞ்சமா பெருசாக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்து மத்த வானரர்களும் உற்சாகம் அடையறாங்க. வாயு பகவானுடைய ஆற்றல் என்கிட்ட இருக்கிறத என்னால உணர முடியுது. கண்டிப்பா சீதாதேவியை கண்டுபிடிச்சு போற காரியத்துல வெற்றி அடைவேன், கவலையை விடுங்கன்னு வானரர்களை பார்த்து ஹனுமன் சொல்றாரு. இப்படி விஸ்வரூப உருவம் எடுத்த ஹனுமனை தரிசிக்கும் போது நம்ம மனசுல இருக்கிற பயத்தை எல்லாம் போக்கி இந்த உலகத்துல உண்மையிலேயே எது பெருசோ அதை நமக்கு உணர்த்துவாரு. விஸ்வரூப தரிசனம் செய்ய செய்ய மலிவான எண்ணங்கள்லாம் நம்ம மனசை விட்டு தானாவே வெளியேறிடும். இப்போ தான் நிக்கிற இடத்துல இருந்து வானத்துக்கு தாவினா அது அந்த இடம் தாங்காதுன்னு மகேந்திர மலையோட உச்சிக்கு ஏறினாரு ஹனுமன். மலை மேல காலை வச்சதும் மலையில வாழ்ந்துட்டு இருந்த பறவைகளும் மிருகங்களும் சிதறி ஓட ஆரம்பிச்சிடுச்சு. மரங்கள்ல இருந்து விழுந்த பூக்கள் மலையையே முழுசா மூடிடுச்சு. இப்போ ஹனுமன் வானரர்களை பார்த்து சொல்றாரு, காற்றோட வேகத்துல போற ராமருடைய அம்பு மாதிரி நான் ராவணன் இருக்கிற இலங்கையை நோக்கி போறேன். அங்க சீதா தேவிய கண்டுபிடிக்க முடியாம போச்சுன்னா ராவணனை சங்கிலியால கட்டி இழுத்துட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாயத்தை நோக்கி தாவறாரு. ஹனுமனுடைய கண்கள் சூரியனையும் சந்திரனையும் மாதிரி ஒளி வீசுது.
ஆகாயத்துல பறந்த ஹனுமனுடைய பிரதிபிம்பம் கடல்ல தெரிஞ்சப்போ வானத்துல ஒரு விண்கலம் பறக்கிற மாதிரியும் அதே நேரத்துல அதே வேகத்தோட கடல்ல ஒரு கப்பல் சீறி பாயற மாதிரியும் தெரிஞ்சுதான். இப்படி தாவ காத்துட்டு இருக்கிற ஹனுமனை வழிபட்டா நமக்கு உதவி செய்ய நண்பனா குருவா துணைக்கு வர தயாரா இருக்கிறதா அர்த்தம். இதுக்கப்புறம் இலங்கையில ஹனுமன் சீதா தேவியை சந்திச்சு திரும்பினதுக்கு அப்புறம் ராமர் கடல் மேல பாலம் கட்டி ராவணன் மேல படையெடுத்து போறாரு. கும்பகர்ணனும் இந்திரஜித்தும் போர்ல உயர்த்து வந்ததுக்கு அப்புறம் ராவணனே நேரடியா யுத்த களத்துல போர் புரிய ஆரம்பிச்சாரு. விபீஷணன் மேல நடத்தின தாக்குதல லக்ஷ்மணன் முறியடிக்கவும் ராவணனுடைய கோபம் இப்போ லக்ஷ்மணன் மேல திரும்பிடுச்சு. மயனால உருவாக்கப்பட்ட சக்தி வாய்ந்த வேலை ராவணன் லக்ஷ்மணன் மேல எரியவும் அது லக்ஷ்மணனோட மார்பை தொலைச்சு இன்னொரு பக்கமா வெளியே வந்துடுச்சு. இதனால பதட்டம் அடைஞ்ச ராமர் உட்பட எல்லாரையும் சுஷேனன் தான் சமாதானப்படுத்துறாரு. வாலியுடைய மனைவியான தாரையோட தந்தை தான் இந்த சுஷேனன். மருத்துவத்துல சிறந்தவரான இவரு லக்ஷ்மணனுக்கு இன்னும் உயிர் இருக்குன்னு மகோதர மலையில இருந்து விசால்யகரணி, சாவர்ணியகரணி, சஞ்சீவகரணி, சம்தானி அப்படின்ற மூலிகைகளை எல்லாம் கொண்டு வந்தா லக்ஷ்மணனை காப்பாத்த முடியும்னு சொல்றாரு. இப்போ மகோதய மலையை அடைஞ்ச ஹனுமன் தங்கிட்ட சொல்லப்பட்ட மூலிகைகளை எல்லாம் அடையாளம் காண முடியாம தகச்சு போய் நிக்கிறாரு. இப்படி நேரத்தை வீணாக்குறதுக்கு பதில் மூலிகைகளோட சேர்த்து இந்த மலையையே எடுத்துட்டு போயிடலான்னு முடிவு பண்ணி மலையை கொண்டு போய் யுத்த களத்துல இறக்கினாரு. ஹனுமனுடைய சாதனையை பாராட்டின சுஷேனன் மூலிகைகளை உபயோகப்படுத்தி லக்ஷ்மணனை உயிர் பிழைக்க வைக்கிறாரு. இப்படி கடமை உணர்வோட கையில சஞ்சீவி பர்வதத்தோட இருக்கிற ஹனுமன் ரூபத்தை தரிசனம் செஞ்சாலே நம்ம நோயெல்லாம் தீர்த்து வைப்பாங்க. வானரர்களுக்குள்ள நிறைய வகைகள் இருந்தாங்க. இதுல குள்ளமான உருவத்தோட சிங்கலிகான பெயர் கொண்ட வானரப்படை ராமருக்கு உதவியா போருக்கு வந்திருந்தாங்க. இந்த வானரர்கள் கூட்டமா போய் எதிரி படை வீரர்கள் மேல விழுந்து பற்களால கடிச்சும் நகங்களால பிராண்டியும் சண்டை போடுறவங்க. இந்த வானர கூட்டம் போருக்கு கிளம்பும் போது இவங்க குடும்பம் எல்லாம் கண்ணீர் விட்டு அழவும் இவங்களை பத்திரமா திருப்பி கொண்டு வந்து சேர்க்கிறது என்னுடைய பொறுப்புன்னு ராமர் வாக்கு கொடுக்கிறாரு. போர்ல கும்பகர்ணன் இறந்து தேர்ல இருந்து கீழே விழும்போது அவனுடைய தேர்ல இருந்த ஒரு பெரிய மணி கழண்டு உருண்டு வந்து கூட்டமா போர் செஞ்சுட்டு இருந்த இந்த சிங்கலிகர்கள் மேல விழுந்து அவங்கள முழுசா மூடிடுச்சு. திடீர்னு எதையோ வச்சு மூடின மாதிரி இருட்டானதை பார்த்து இந்த வானரர்கள்லாம் பயந்து போயிட்டாங்க. ரொம்ப நேரம் கழிச்சும் தங்களை காப்பாத்த யாரும் வராததை பார்த்து எல்லாரும் தைரியம் இழந்து ஹனுமனும் ராமரும் நம்மள மறந்து போயிட்டாங்க போலன்னு பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அங்க இருந்த ஒரு மூத்த வானரம் எல்லாரும் மனசுல நம்பிக்கையோட ராமரை நினைச்சு ஜபம் பண்ணுங்க, நிச்சயமா நாமெல்லாம் காப்பாத்தப்படுவோம்னு சொன்னாரு. போர் முடிஞ்சு கிஷ்கிந்தைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி எல்லாரும் சரியா இருக்காங்களான்னு எண்ணும் போது இந்த ஆயிரம் சிங்களிகர்கள் மட்டும் காணும்னு சுக்ரீவன் சொல்றாரு. இப்ப ராமர் ஹனுமனை கூட்டிட்டு இவங்களை தேட போறாங்க. இங்க ஒரு பெரிய மணியை பார்த்த ராமர் ஹனுமன் கிட்ட அதை சொல்லவும் ராமர் நினைக்கிறத புரிஞ்சுகிட்ட ஹனுமன் தன் வால் நுனிய அந்த மணியோட வளையத்துல நுழைச்சு அதை தூக்குறாரு. இப்போ இங்க அந்த ஆயிரம் சிங்களிகர்களும் கண்களை மூடிட்டு ராமநாமம் சொல்லிட்டு இருக்காங்க.
ரொம்ப நேரம் கழிச்சு காத்தும் வெளிச்சமும் பட்டதால கண்ணை திறந்து வானரர்கள் எதிரில் ராமரும் ஹனுமனும் இருக்கிறத பார்த்து மெய் சிலிர்த்து போய் காலில் விழுந்து வணங்குறாங்க. ஹனுமன் வால்ல பல பழக்கிற மணியோட நிக்கிற காட்சியை பார்த்த ராமர், உன்னை இந்த கோலத்துல தரிசனம் செய்யறவங்களுக்கு பக்தி ஞானமும் வைராக்கியமும் கிடைக்கும்னு ஆசிர்வாதம் பண்றாரு. வானர இனத்துல பிறந்து மானிட குணத்தோட வளர்ந்து தெய்வ தன்மையை அடைஞ்சு மனித குலத்துக்கே பெரிய உதாரண புருஷனா இருந்த இந்த ஹனுமன் சக்திக்கும் பக்திக்கும் சிறந்த உதாரணம். கலியுகத்துல மனிதர்கள் கஷ்டப்படும் போது அவங்களுக்கு துணையா இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ராமர் சரயு நதியில விழுந்து உயிரை விடுறதுக்கு முன்னாடி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டப்போ ராமநாமம் சொல்லிக்கிட்டு யுகங்களை கடந்தும் வாழற வல்லமை ஒன்னே போதும்னு சொன்னவர். பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாம ஹனுமன் சாலிசா சொல்ற குழந்தைகளுக்கும் ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி எதுலையும் வெற்றி அடையற ஆற்றலை கிடைக்க செய்வாரு. ஏழரை சனியிலிருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு நிறைய பேரு ராமரையும் ஹனுமரையும் சனிக்கிழமையில வழிபடுவாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி இருக்கு. இலங்கைக்கு படையெடுத்து போறதுக்காக சேது பாலம் கட்டும் போது ஒரு முக்கியமான நிகழ்வு ஏற்பட்டுச்சு. வானரர்களோட சேர்ந்து ஹனுமனும் ராமநாமத்தை எழுதின பாறைகளை தூக்கி கொண்டு போயிட்டு சமுத்திரத்துல போட்டுட்டு இருந்தாரு. அப்போ அங்க வந்த சனி பகவான் ராமரை வணங்கி நின்னு ஹனுமனுக்கு ஏழரை சனி பிடிக்கிற காலம் வந்துடுச்சு, அதுக்கு அனுமதி வேணும்னு கேக்குறாரு. முடிஞ்சா நீங்க ஹனுமனை பிடிச்சுக்கோங்கன்னு ராமர் சொல்லவும் சனீஸ்வரன் இப்போ ஹனுமன் முன்னாடி போய் நின்னு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிற நேரம் வந்துடுச்சு, அதனால உங்களை பிடிச்சுக்க உங்க உடல்ல ஒரு இடம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ராம வேலையில கைகள் ஈடுபட்டு இருக்கணும், காலில் இடம் கொடுத்தா உங்களுக்கு மரியாதை இருக்காதுன்னு சொல்லி மிச்சம் இருக்கிற ஒரு ஜான் உடம்புல என் தலையில வேணா உட்காந்துக்கோங்கன்னு சொல்லி தலை வணங்கி நிக்கிறாரு. சனி பகவான் இப்போ ஹனுமனுடைய தலையில போய் உட்கார்ந்துட்டாரு. இது வரைக்கும் சின்ன பாறைகளை தூக்கிட்டு போன ஹனுமன் இப்ப ரொம்ப பெரிய பெரிய பாறைகளை தூக்க ஆரம்பிச்சுட்டாரு. அதையும் தலைமையில வச்சு சுமந்துட்டு போனதுனால இந்த பாறைகளை எல்லாம் இப்போ ஹனுமன் தலைமையில உட்கார்ந்துட்டு இருந்த சனி பகவான் சுமக்க வேண்டியதா போச்சு. இப்போ இந்த பாரத்தை தாங்க முடியாம நமக்கே ஏழரை சனி பிடிச்ச மாதிரி இருக்கேன்னு நினைச்சு சனி பகவான் ஹனுமனுடைய தலையில இருந்து கீழே குதிச்சுட்டாரு. ஏழரை வருஷம் என்ன பிடிக்கணும்னு சொல்லிட்டு இப்ப அதுக்குள்ள ஏன் இறங்கிட்டீங்க அப்படின்னு கேட்கவும் ராம பக்தியில மூழ்கின சிவனுடைய அம்சமான உங்களை பிடிக்கணும்னு நினைச்சது என்னுடைய தப்பு தான்னு சனி பகவான் சொல்றாரு. அப்போ இதே மாதிரி ராமநாமத்தை சொல்லி என்ன வணங்கி நிக்கிறவங்கள சனி திசை நடக்கும்போது நீங்க ஒரு தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்னு சனி பகவான் கிட்ட ஹனுமன் வரம் கேட்டு வாங்கிக்கிறாரு. இந்த சனி பகவான் ஹனுமன் கிட்ட மட்டும் தோத்து போலங்க. ராவணன் கூட ஒரு முறை நவ கிரகங்கள்ல இந்த சனி பகவானையும் சேர்த்து சிறை எடுத்து வச்சிருந்தாராம். இது என்ன காரணத்துக்காகன்னு அந்த கதையையும் இன்னொரு பதிவுல பார்க்கலாம்.